எல்லோருக்கும் வணக்கம். இது முதலாவது வடக்கு மாகாண சபையினுடைய 95வது விசேட அமர்வு. இதில் உறுப்பினர்கள் விடுகைக்கான அனுமதி திரு புவனேஸ்வரன் அவர்கள் இன்றைய அமர்வு. இப்பொழுது இந்த விசேட அமர்வின் நோக்கத்தின்படி கௌரவ முதலமைச்சர் அவர்களை தமது அறிக்கையை முன்வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தலைவர் அவர்களே, கௌரவ அமைச்சர்களே, கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே, முதற்கண் நேற்றைய தினம் என்னால் வர முடியாதையிட்டு மன்னிப்பு கோருகின்றேன். அதே நேரம் அந்த கூட்டத்தினுடைய நீட்சியாக இன்று இந்த கூட்டத்தை அமைத்து தந்ததற்காக கௌரவ அவைத்தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்ளும் அதே நேரத்திலே இன்று சற்று தாமதமாகி வருவதற்கு காரணம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து 17 நாடுகளிலிருந்து வந்த அவர்களுடைய பிரதிநிதிகள் கேள்வி மேல் கேள்விகள் கேட்டு அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் வரக்கூடியதாக இருந்தது. எனவே அதையும் குறித்து சொல்லிக்கொண்டு இந்த இன்றைய விசாரணை குழு அறிக்கையை சமர்ப்பிப்பது சம்பந்தமான உரையை தொடங்குகின்றேன். பலவிதமான குற்றச்சாட்டுகள் எமது அமைச்சர்களுக்கு எதிராக கிடைத்ததன் விளைவாக நாம் ஒரு விசாரணை குழுவை அமைத்தோம். அதில் இருவர் ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதிகள், ஒருவர் இளைப்பாறிய இலங்கை நிர்வாக சபையின் ஒரு சிரேஷ்ட அதிகாரி ஆவார். விதிமுறை குறிப்புகள் கொடுக்கப்பட்டு அவற்றின் அடிப்படையில் மூடிய அறையில் விசாரணைகள் நடைபெற்றன. ஊடகங்களுக்கு தகவல்கள் வழங்கப்படாது என்ற நிபந்தனையின் பேரில் விசாரணைகள் நடைபெற்றன. தற்போது அவர்களின் அறிக்கை பெறப்பட்டுள்ளது. மீன்பிடி, போக்குவரத்து, வர்த்தக, வாணிபம், கிராம அபிவிருத்தி, வீதி அபிவிருத்தி மற்றும் மோட்டார் போக்குவரத்து அமைச்சருக்கு எதிராக 4 குற்றச்சாட்டுகளும், சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சருக்கு எதிராக 5 குற்றச்சாட்டுகளும், கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சருக்கு எதிராக 9 குற்றச்சாட்டுகளும், விவசாய கமநல சேவை, கால்நடை அபிவிருத்தி, நீர் வழங்கல், உணவு வழங்கல் விநியோகித்தல், சுற்றாடல் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சருக்கு எதிராக 10 குற்றச்சாட்டுகளும் கிடைக்கப்பெற்றன.
4 அமைச்சர்களும் குழுவின் அதிகாரத்தை ஏற்று சாட்சியம் அளித்துள்ளார்கள். சாட்சியம் அளிக்க அவர்கள் பின்னிற்கவில்லை. குறித்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான அறிக்கையை இந்த சபையின் முன் சமர்ப்பிக்க முன் சில விடயங்களை பகிர்ந்து கொள்வது நன்மை பயக்கும் என்று நம்புகின்றேன். விசாரணை குழு அங்கத்தவர்கள் வடமாகாண சபையின் நடவடிக்கைகள் பற்றியும் 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ் அவர்கள் கருத்துப்படி எமக்கு இருக்கும் மிக குறுகிய அதிகாரங்கள் பற்றியும் ஆளுநரின் அதிகாரங்கள் பற்றியும் பல்வேறு கருத்துக்களை தம் அறிக்கையில் முன்வைத்துள்ளார்கள். அவை எம்மால் பரிசீலிக்கப்பட வேண்டியவை. விசாரணை குழு நியமிக்கப்பட்டது எம்மை நாமே ஒழுக்கப்படுத்த அல்லது நடவடிக்கைகளை மீளாய்வு செய்ய இந்த ஒரு வழிமுறை உதவியது. மத்திய அரசாங்கமும் வெளிப்படைத்தன்மையையும் பொறுப்புக்கூறலையும் தமது நிர்வாகத்தில் உள்ளடக்குவதாகவே கூறி பதவிக்கு வந்தது. அந்த வகையில் எங்கள் வடமாகாணம் வேறெந்த குறைகள் இருப்பினும் அடிப்படை விடயங்களில் சறுக்கிவிடக்கூடாது. அதிகார துஷ்பிரயோகம், பணவிரயம், அதிகார வரம்பு மீறல், பக்கசார்பான நடவடிக்கைகள் போன்றவை எமது நிர்வாகத்தை கேள்விக்குறி ஆக்கி விடுவன. நாம் எமது குறைபாடுகளை சீர் செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரம் விசாரணை குழுவின் அறிக்கையில் முன்கூறியவாறு பல குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. உதாரணத்துக்கு நான் பிழையான பக்கத்தை வாசிச்சிருக்கிறேன். விசாரணை குழு அங்கத்தவர்கள் வடமாகாண சபையின் நடவடிக்கைகள் பற்றியும் 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ் அவர்கள் கருத்துப்படி எமக்கிருக்கும் மிக குறுகிய அதிகாரங்கள் பற்றியும் ஆளுநரின் அதிகாரங்கள் பற்றியும் பல்வேறு கருத்துக்களை தம் அறிக்கையில் முன்வைத்துள்ளார்கள். அவை எம்மால் பரிசீலிக்கப்பட வேண்டியவை. அந்த இடத்துல இருந்து நான் முறையாக வாசிக்கின்றேன். முறைப்பாட்டாளர்கள் வராததால் சில அமைச்சர்கள் பேரிலான குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக சாட்சியம் கிடைக்கவில்லை என்று கூறியுள்ளார்கள். மற்றவர்கள் சம்பந்தமான தவறுகள் பல எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. உதாரணத்துக்கு அதிகார துஷ்பிரயோகம் பற்றி கூறியுள்ளார்கள், பண விரயம் பற்றி கூறியுள்ளார்கள், அதிகார வரம்பை மீறியுள்ளதாக கூறியுள்ளார்கள், மேலும் பல தவறுகள் பற்றி கூறியுள்ளார்கள். பொதுவாக குற்றச்சாட்டுகள் எமது உறுப்பினர்களாலேயே முன்வைக்கப்பட்டுள்ளன. உறுப்பினர்கள் நால்வரான அமைச்சர்கள் மீது மற்ற சில உறுப்பினர்கள் குற்றஞ்சாட்டி அவை சம்பந்தமாக சுதந்திரமான விசாரணை நடத்தப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. விதப்புரைகளையும் விசாரணை குழுவினர் தந்துள்ளார்கள். அறிக்கையின் அடிப்படையில் என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பது பற்றி நானே தீர்மானிக்க வேண்டும். எனினும் நான் தீர்மானிக்க முன் சபையினரின் கருத்தை அறிய ஆவலாய் இருக்கின்றேன். அத்துடன் அறிக்கையில் இருப்பவை பற்றி சம்பந்தப்பட்டவர்கள் சபையில் விளக்கம் அளிக்க அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் அபிப்பிராயப்படுகின்றேன். ஏனென்றால் சில விடயங்கள் விசாரணை குழுவினால் கவனத்திற்கு எடுக்கப்படவில்லை என்றோ தவறான முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்றோ பாதிக்கப்பட்டவர்களால் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
நாங்கள் ஈடுபட்டுள்ள இந்த செயல்முறை பொது வாழ்வில் உள்ளவர்கள் வெளிப்படைத்தன்மைக்கும் பொறுப்புக்கூறலுக்கும் தம்மை முன்னிறுத்த முன்வர வேண்டும் என்ற கருத்தை முன்னிலைப்படுத்துவதாக அமைந்துள்ளது. மக்கள் எம்மை தேர்ந்தெடுக்கும் போது எங்கள் மீது அவர்களுக்கு பல எதிர்பார்ப்புகள் இருந்தன. நேர்மையான, ஊழலற்ற, பக்கசார்பற்ற, கண்ணியமான ஒரு நிர்வாகத்தை நாம் அவர்களுக்கு கொடுப்போம் என்ற எதிர்பார்ப்பு தான் அது. புதிய ஒரு அமைப்பான வடக்கு மாகாண சபையை கையேற்ற போது நாம் ஒரு நம்பிக்கை பொறுப்பை ஏற்றுக்கொண்டோம். ஆகவே நம்பிக்கை பொறுப்பாளர்கள் என்ற முறையில் நேர்மை, பக்கசார்பற்ற தன்மை, பொறுப்பு கூறல், பொறுப்பாக நடந்து கொள்ளல் மற்றும் மக்களின் நலன்களை பாதுகாப்பது போன்ற குணாதிசயங்களை மக்கள் எங்களிடம் எதிர்பார்த்துள்ளார்கள். அந்த நம்பிக்கையை நாங்கள் மழுங்கடிக்கும் வண்ணம் நடந்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை வலியுறுத்தவே மேற்படி விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. எம்மிடம் குறைபாடுகள் இருப்பின் அவற்றை நிவர்த்தி செய்யவே இந்த விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. எம்மை நாமே ஒழுக்கப்படுத்த அல்லது எமது நடவடிக்கைகளை மீளாய்வு செய்ய இந்த வழிமுறை உதவியது. மத்திய அரசாங்கமும் வெளிப்படைத்தன்மையையும் பொறுப்புக்கூறலையும் தமது நிர்வாகத்தில் உள்ளடக்குவதாகவே கூறி பதவிக்கு வந்தது. அந்த வகையில் எங்கள் வடமாகாணம் வேறெந்த குறைகள் இருப்பினும் அடிப்படை விடயங்களில் சறுக்கிவிடக் கூடாது. அதிகார துஷ்பிரயோகம், பண விரயம், அதிகார வரம்பு மீறல், பக்கசார்பான நடவடிக்கைகள் போன்றவை எமது நிர்வாகத்தை கேள்விக்குறியாக்கி விடுவன. நாம் எமது குறைபாடுகளை சீர் செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரம் விசாரணை குழுவின் அறிக்கையில் முன்கூறியவாறு பல குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. உதாரணத்துக்கு, நான் வருகை தராத ஒரு கூட்டத்திற்கு நான் சென்றிருந்தேன் என்று கூறப்பட்டுள்ளது. இவ்வாறான பல விடயங்கள் சம்பந்தமாக எமது அமைச்சர்கள் கேள்விகளை எழுப்பவோ விளக்கம் அளிக்கவோ நாம் இடம் அளிக்க வேண்டும். எந்த விடயத்திலும் மேன்முறையீடு செய்ய வசதி அளிக்கப்படும். அதையொட்டியே இந்த கோரிக்கையை விடுக்கின்றேன். அத்துடன் முறைப்பாட்டாளர்கள் வருகை தராததால் கைவிடப்பட்ட விசாரணைகளை மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டுமென்றால் அதனை செய்யவும் நாங்கள் தவறக்கூடாது. சபையின் கௌரவத்தை பாதுகாக்கும் பொறுப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. எந்த ஒரு விவாதமும் தனிப்பட்ட ரீதியாக எவரையும் தாக்குவதாக அமையக்கூடாது. ஒரு விடயம் நடந்ததா இல்லையா என்பதை அறிவதே எமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் எவரையும் தாக்குவதையும் அவர்கள் மனதை புண்படுத்துவதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இனியாவது தனிப்பட்ட முறையில் உறுப்பினர்களை தாக்குவதை தவிர்ப்போமாக. உங்கள் அனைவரிலும் உள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் அறிக்கையின் பிரதியை சபைக்கு கையளிக்கின்றேன். இந்த அறிக்கை அந்தரங்கமானது. ஊரை கூட்டி உங்கள் உரைகளை ஊரறிய ஊடகங்களுக்கு கையளிப்பது எமது வடமாகாண சபைக்கே இழுக்கை ஏற்படுத்தும். குற்றமற்றவர்களே மேரி மக்டலின் மீது முதல் கல் எறிய முன்வாருங்கள். குற்றமற்றவர்கள்தான் மேரி மக்டலின் மீது முதல் கல் எறிய முன்வர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துநாதர் கூறினார். குற்றம் சாட்டுவதால் அரசியல் லாபம் பெற விளைவோர் தமது நடவடிக்கைகளை மீள்பரிசீலனைக்கு உட்படுத்த முன்வர வேண்டும். நடைமுறைப்படுத்தப்படும் செயல்பாடுகள் எம் ஒவ்வொருவரையும் உள்ளடக்கியது என்பதை நாங்கள் மறவாது இருப்போமாக. இது சம்பந்தமான விவாதத்தை இம்மாதம் 9ஆம் தேதி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறான விடயங்களை நீடிப்பதால் அலுவலகங்களில் வேலைகள் தடைப்பட்டு போய்விடுவன. ஆகவேதான் 9ஆம் தேதி விவாதத்திற்கு நியமிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பாதிக்கப்பட்ட அமைச்சர்கள் அறிக்கை பற்றிய தமது விளக்கங்களை உடனேயே எழுத்து மூலம் தர வேண்டும். சபையினர் அனைவருக்கும் அறிக்கையும் அந்த விளக்கங்களும் தாமதமில்லாது கையளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டு அறிக்கையின் பிரதியொன்றினை கௌரவ அவைத்தலைவர் அவர்களுக்கு கையளித்து என் பேச்சை முடித்துக் கொள்கின்றேன்.
நான் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். அவர் தன்னுடைய கடமையில் பொறுப்பாக நடந்திருக்கின்றார். அதாவது இந்த இன்றைக்கு அறிக்கை வாசித்ததுக்கு மட்டுமல்ல, இந்த சபை உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு அமைய இந்த கொமிஷனை, இந்த விசாரணை கொமிஷனை அமைச்சு அந்த விசாரணை கொமிஷனின் பரிந்துரைகளை இன்றைக்கு சபைக்கு சமர்ப்பித்து அது சம்பந்தமான விளக்க உரையை நிகழ்த்தி, முக்கியமாக நான் குறிப்பிட விரும்புகிறேன், வெளிப்படைத்தன்மைக்கும் பொறுப்புக்கூறலுக்கும் நீங்கள் கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவம் இது நான் இந்த சபையிலே பல தடவைகள் கூறியிருக்கின்றேன். நிச்சயமாக இந்த சபை வெளிப்படைத்தன்மை உள்ளதாகவும் பொறுப்புக்கூறலுக்கு கடமைப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்களுடைய இந்த உரைக்கும் இந்த நீங்கள் இந்த விவகாரத்தை கையாண்ட முறையையும் நான் உங்களை பாராட்ட விரும்புகின்றேன்.
நடைபெற்ற விசாரணையின் இறுதி அறிக்கை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கிய பிற்பாடு இன்றைய தினம் அவர் தங்களிடம் கையளித்திருக்கின்றார். ஆனால் உறுப்பினராகிய எங்களுக்கு அந்த விசாரணையிலே என்ன நடந்தது என்ற விவரங்கள் தெரியாது. நாங்கள் வெறுமனே பத்திரிகைகள் அல்லது இணையதளங்களில் வர்ற செய்திகளை வைத்து எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது. உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு அந்த அறிக்கையினுடைய பிரதிகள் கையளிக்கப்படவில்லை. தந்த பிற்பாடு நாங்கள் அதை சம்பந்தமாக ஆறாமற அலசி ஆராய்ந்த பிற்பாடுதான் எங்களுடைய கருத்துக்களை இந்த அவையிலே கௌரவ அவையிலே குறிப்பிட முடியும். எனவே எங்களுக்கு நீங்கள் அந்த அறிக்கையினுடைய பிரதியை இன்றைய தினம் தந்தாலும் கூட நாங்கள் அடுத்த கூட்டத்திலே நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேதியிலே நீங்கள் குறிப்பிடும் அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் இந்த கௌரவ அவையிலே தெரிவிப்போம். நன்றி.
விவாதத்தை இன்று ஆரம்பிப்பதா இல்லையா என்பதை பற்றி நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஏன்னா 9ஆம் தேதி நேரம் போதாது. ஆகவே இன்றைக்கு அமைச்சர்கள், கௌரவ அமைச்சர்களுக்கு 4 பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதா அறிகிறோம். ஆகவே சம்பந்தப்பட்ட 2 அமைச்சர்களும் தங்களுடைய தன்னிலை வழக்கத்தை வழங்குவதாக இருந்தால் இன்று வழங்கட்டும். நாங்கள் அதன் பின்னர் 9ஆம் தேதி எங்களுடைய விவாதங்களை ஆரம்பிக்கலாம். ஆகவே எல்லாத்தையும் 9ஆம் தேதி செய்வோம் என்று பின்போடுவது என்பது பொருத்தமற்ற செயல் என்பதுதான் என்னுடைய கருத்து.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, 9ஆம் தேதி நடக்கப் போகின்ற அமர்வு அல்லது 9ஆம் தேதி கௌரவ முதல்வர் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, அதிலே நாங்கள் எதை விவாதிக்கப் போகிறோம்? அதாவது இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய உள்ளடக்கங்கள், விசாரணை கமிஷன் அவ்வாறு விசாரித்தது போன்ற இந்த அதாவது அறிக்கையை போஸ்ட்மார்ட்டம் செய்ய போகிறோமா அல்லது எனக்கு விளங்க இல்லை என்னன்னு சொன்னால் நாங்கள் எதை என்ன சொன்னால் அந்த விஷயத்தில் ஒரு தெளிவு இருந்தால்தான் இந்த சபை சரியாக இருக்கும். இல்லாவிட்டால் அது ஒரு சாம்பாராக போய் எல்லா விடயத்துக்குள்ளேயும் கை வைக்கிற மாதிரி ஆகிவிடும். ஆகவே என்னை பொறுத்தவரை முதல்வர் அவர்கள் அந்த விஷயத்திலே வந்து நான் நினைக்கிறேன் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். என்ன விடயம் பற்றி நாங்கள் எதிர்பார்க்கிறார் முதல்வர் அவர்கள்.
ஆம், அவைத்தலைவர்களே, அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்ற சில விடயங்கள் வடமாகாண சபை அதற்கு இருக்கும் உரித்துக்கள் பற்றியும் பல விடயங்களை அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. அத்துடன் சில சில விடயங்களில் அமைச்சர்கள் செயல்பட்டு கொண்ட விடயத்தை பற்றி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவை ஏற்கக்கூடியவையா இல்லையா என்பதை பற்றி பேசலாம். அதே நேரத்தில் எங்களுடைய அமைச்சர்கள் தங்களுடைய கருத்தை எமக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் அதில் இருக்கும் பல தவறுகளையும் அவற்றை அந்த சில விடயங்களை குழு ஏற்று அந்த பார்த்து அதாவது கவனத்துக்கு எடுக்காத காரணத்தினால் சில பிழைகள் அல்லது தவறுகள் ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் அறிய தந்துள்ளார்கள். ஆகவே இந்த அறிக்கையையும் எங்களுடைய அமைச்சர்கள் தரும் தங்களுடைய விளக்கங்களையும் ஒருமித்து சேர்த்தெடுத்து எங்களுடைய உறுப்பினர்கள் அதனை விவாதிக்கலாம் என்றுதான் நான் கருத்து தெரிவித்திருந்தேன்.
கூறுகின்ற விடயத்தை
இப்ப எங்கள்கிட்ட ரிப்போர்ட் கையில இருக்குத்தானே, அதை பற்றி பேசுவோம்.
இல்ல, அது தங்களிடம் ஏற்கனவே இருக்குன்னு கூறுறதை பற்றி தான் கதைக்கிறேன்.
என்னட்ட இல்லை, ஏன்னா இப்பதான் கௌரவ அமைச்சர் முதலமைச்சர் தந்திருக்கிறார், அதை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
தங்களிடம் இருக்கின்றவர்கள் சொன்னவர்கள்.
அது இருக்கட்டுமே, அதுக்கு என்ன, அதை பற்றி நாங்கள் விவாதிக்க இயலாது, அதை விவாதிக்க இயலாது. அது கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஊடகங்கள் என்று அவர்களுக்கு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அந்த மாதிரி இந்த மாதிரி கணக்க இருக்கு. அவங்க எழுதுறாங்க. இப்ப 1500 எண்ணிக்கை இல்லாத வெப்சைட்டுகள் இருக்கா, இந்த பேர்ல உண்டு பேர்ல அந்த பேர்ல போட்டு வச்சுக்காங்க. இதெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுக்க இயலாது. தயவு செய்து அதை நாங்கள் பேசாம விடுவோம்.
தலைவர்களே, அலுவலர்கள் ஒரு கன்ஃபியூஸ் நிலையில் ஒரு அடுத்து என்ன என்ற முறையிலே சில சிந்தனைகளிலே சில விடயங்களை பரிசீலிக்காது பார்ப்போம் நடக்கிறதை பார்ப்போம் என்ற முறையிலே நடந்து கொள்வதாக கேள்விப்பட்டதை வைத்து நான் அதை குறிப்பிட்டேன்.
குழப்ப நிலை.
அதற்கு நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்க முடியுமோ என தெரியாது. கூடிய விரைவிலே இப்பேற்பட்ட சந்தேகங்களை தீர்ப்பதுதான் எங்களுடைய கடமை.
இந்த கௌரவ அமைச்சர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து தான் சுமத்தப்பட்டு வந்தது. பொதுமக்களிடமிருந்தும் அவர்கள் வைத்திருந்திருக்கலாம், இல்லை என்று இல்லை. ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு குழுவை நியமித்து 3 மாதங்களின் பின்னர் அந்த குழு அந்த அறிக்கையை தந்ததன் பின்னர் என்ன இப்பொழுது வேறு விதமாக இது ஊடகங்களிலே கசிந்திருந்த சூழ்நிலையிலும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து என்ன நடக்க போகிறது நாங்கள் இப்பொழுது பார்ப்போமாக இருந்தால், கௌரவ முதலமைச்சர் அவர்கள் இன்னும் இன்றைக்கு பல அரசாங்கங்களிலே ஜனாதிபதியிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அது கிடப்பிலே இருக்கும், எதுவும் நடக்காது என்ற நிலைமை எங்களுடைய குழு அறிக்கைக்கு வந்தால் அது எங்களுடைய நம்பகத்தன்மையை வடக்கு மாகாண சபையை மிக மோசமாக பாதிக்கும். ஆகவே இவர்கள் வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறார்கள் அல்லது குற்றம் செய்தவர்களை காப்பாற்ற முற்படுகின்றார்கள் என்ற சந்தேகம் எங்களுடைய மக்களுக்கு வரக்கூடாது. ஆகவே கௌரவ முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல 9ஆம் தேதி எவ்வளவு வேகமாக ஆரம்பிக்க முடியுமோ காலத்தை நீடிக்காமல் அது சொல்ல முடியும். இல்லாட்டி ஒரு வருஷம் 15 மாதம் இழுத்து விட்டா ஆட்சி காலம் முடிஞ்சிடும். பிறகு வந்து யாரை யார்கிட்ட போய் கேட்கறது, என்னத்தை கேட்கிறன்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் வரும். அது தேர்தலில் போகும் பொழுது தேர்தலுக்கு முதலும் எங்களை நோக்கி மக்கள் பிரதிநிதிகள் எங்களை பற்றி கேட்கப்படும். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக நடக்க வேண்டுமாக இருந்தால் இந்த குழுவை நியமித்து அறிக்கை பெற்றதன் பின்னர் என்ன நடவடிக்கை இனிமேல் செய்ய போகின்றார்கள் என்பதை எங்களுடைய மக்கள் மாத்திரமில்லை உலகம் பார்த்துக் கொண்டிருக்கும் நிச்சயமாக. ஆகவே நாங்கள் இதிலே சரியாக நடக்க வேண்டும். வெகு வேகமாக சரி மேன்முறையோட அவர்களுடைய கருத்துக்களோ செய்து ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ள இறுதி முடிவை எடுக்க வேண்டும். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு சட்ட ரீதியாக நாங்கள் போக போறோமா இல்லையான்ற அப்படி எங்களுக்கு போக வேண்டும். அதை விடுத்து நாங்கள் தொடர்ந்தும் 95வது அமர்வில் 115வது அமர்வு 120வது அமர்விலே இதை பற்றி பேசிக்கொண்டு போய் இருக்க போறோம் என்றால் அது ஒரு அர்த்தமற்ற நடவடிக்கை. ஆகவே என்னுடைய கருத்து, இன்றைக்கே தன்னிலை விளக்கத்தை அமைச்சர்கள் ஏனென்றால் அவர்களுக்கு 4 நாளைக்கு மேல் கொடுத்தாச்சு. அவர்கள் யாராவது ஒரு ஆளாவது முதல் ஆரம்பிக்கட்டும். அப்பதான் மற்ற உறுப்பினர்களுக்கு 9ஆம் தேதி விவாதத்திலே என்னத்தை பேசலாம் என்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஆகவே இந்த இடத்திலே தெளிவாக ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். இன்றைக்கு இன்னொரு விடயம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதனால சொல்றேன், இந்த அறிக்கையிலிருந்து 13வது திருத்தம் அல்லது அது சம்பந்தமான அதிகாரங்கள் சம்பந்தமாக அவர்களிலே குறிப்பிட்டதாக. அப்படி என்றால் அவர்களுக்கு அந்த ஆணை, அந்த குழு விசாரணை குழுவுக்கு கொடுத்த அவர்களுக்கான நிபந்தனைகள் அந்த வரையறுக்கப்பட்டதா என்ற கேள்வி எழுகிறது. Terms and conditions. ஐயா ஒரு
TOR.
TOR, terms of reference.
அதாவது ஒரு நீதியரசராக இருந்து இளைப்பாறியவர். ஆகவே அவர்கள் எல்லை வர இன்றைக்கு நாங்கள் அதிகார பகிர்வுக்காகத்தான் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே 13வது திருத்தத்தை இவர்கள் அதை மீறி சென்றாரா பின்னுக்கு வந்தாராண்டா அது ஒரு வரையறை மீறல் என்று எடுக்க முடியாது. மற்ற இடங்களில் நீங்கள் நிதி மோசடி நடந்திருக்கிறது அல்லது வேற இன்னும் குற்றத்தை செய்திருக்கின்றார்கள், அதற்கு நாங்கள் கதைக்க வரவில்லை. ஆனால் இன்றைக்கு இனத்துக்கான இத்தனை 1 லட்சம் மக்கள் செத்து நடத்திய போராட்டத்தை கொச்சப்படுத்துவது போல அது அமர்ந்திருந்தால் அதை நாங்கள் ஏற்க வேண்டியது இல்லை என்பதை இந்த உலகத்துக்கு அகில உலகத்துக்கு நாங்கள் இல்லை என்று சொல்ல வேண்டும்.
கௌரவ சிவாஜிலிங்கம் அவர்கள், நீங்கள் இல்ல, அது சரி, நீங்கள் இப்ப அறிக்கைக்குள்ளே போக வேண்டாம், தயவு செய்து.
ஏன் ஐயா குறிப்பிட்டதனால் தான் சொல்கின்றேன், நான் அறிக்கையை பார்க்கவில்லை. இல்ல ஐயா அறிக்கையிலிருந்து அதை சொல்லி இருந்தார், அதற்கு நான் பதில் சொல்லுகிறேன்.
இல்ல, அது விவாதிக்கலாம், அது விவாதிக்கலாம். இல்ல இல்ல, நீங்கள் விவாதிக்கலாம். நான் தடுக்க இப்ப.
நான் உள்ளே வெட்டி கொண்டதல்ல.
கௌரவ முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டார்கள், இந்த அறிக்கை சார்பில் முடிவெடுப்பதற்குரிய முழுமையான அதிகாரமும் தனக்குரியது, அது அவைக்குரியது அல்ல. எனவே அவையில் விவாதிக்கப்படுவது என்பது எங்களுடைய கருத்துக்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஏற்பாடே தவிர வேறொன்றும் அல்ல. இந்த நிலையில் நாங்கள் ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது. அதிகாரிகள் அசமந்த போக்கு காட்டுகிறார்கள், இந்த விடயங்களோடு ஒத்துழைத்து வேலை செய்வதற்கு பின்னிக்கிறார்கள் என்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை நாங்கள் ஏற்படுத்திவிடக் கூடாது. அரசியல் தலைமைத்துவங்களிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஒருபோதும் நிர்வாக தளங்களிலே தாக்கம் செலுத்தக்கூடாது என்பதுதான் பொதுவான நடைமுறை. இப்பொழுது மத்திய அரசாங்கத்திலே அமைச்சரவை மாற்றம் இடம்பெற்றது. ஒரே இரவிலே நிதியமைச்சராக இருந்த ஒருவரை மாற்றிவிட்டு இன்னும் ஒருவர் நிதியமைச்சராக வருகின்றார். நிதியமைச்சரே இருக்கின்ற அதிகாரிகள் எங்களுடைய அமைச்சர் யார் என்பதை தீர்மானித்ததன் பின்புதான் நாங்கள் எங்களுடைய கடமைகளை செய்வோம் என்று கூறியிருந்தால் இந்த நாட்டினுடைய பல்வேறு விடயங்கள் தேக்க நிலைக்கு போயிருக்கும். அந்த வகையில் எங்களுடைய அதிகாரிகள் பொறுப்பு வாய்ந்த நிலையிலே செயல்பட வேண்டியவர்கள். அவர்களை காரணம் காட்டி இந்த விவாதத்தை காலத்தை சுருக்க கேட்பது ஒரு பிழையான முன்னுதாரணமாக இருக்கும். 2 நாட்கள் என்பது குறிப்பிட்ட அறிக்கையினுடைய அளவு, அதனுடைய மொழிபெயர்ப்பு சார்ந்த விடயங்கள், அதனுடைய உள்ளடக்கம் தொடர்பாக நாங்கள் அனைவரும் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையிலே இந்த விவாதம் நடக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு சாதாரண கால அளவு கொடுக்கப்பட வேண்டும். ஆக குறைந்தது ஒரு வாரமாவது கொடுக்கப்பட்ட நிலையில் தான் இந்த விவாதங்கள் ஆரம்பிக்க முடியும். 9ஆம் தேதி ஆரம்பித்து விட்டு பிறகு அதனை இன்னும் ஒரு தடவை கால நீடிப்பு செய்வது என்பது பொது நிதியை நாங்கள் வீண்விரயம் செய்கின்றோம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இந்த சபையை ஒரு நாளைக்கு நடத்துவதற்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் தேவை என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். அப்படியாக இருந்தால் 9ஆம் தேதி இந்த சபையை நடத்தி மீண்டும் ஒரு வீண் விரயத்தை ஏற்படுத்திவிட்டு இன்னும் ஒரு நாள் அந்த சபையை ஒத்திவைப்பதை விடவும் ஒரே அடியாக ஒரு குறிப்பிட்ட கால எல்லையை நிர்ணயித்து அந்த கால எல்லையிலிருந்து எங்களுடைய விவாதங்கள் நடக்கும் என்று குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
இரவில் தொடங்க வேண்டும் என்று இதிலே நடைமுறை சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு மன்று கேட்பது போல் அதிவிரைவில் எப்பொழுது முடியுமோ அன்றைக்கு நாங்கள் தொடக்க முடியும். அலுவலர்களை பற்றி நான் குறிப்பிட்டது நடைமுறையில் நடந்து கொண்டிருப்பதை பற்றி. அவர்கள் அவ்வாறு செய்கின்றார்களா இல்லையா என்று நான் போய் பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் எப்பொழுதுமே இதிலே ஒரு நிச்சயமற்ற தன்மை பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் தான் இதை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன்.
அவர்களே, நான் இன்று தன்னிலை விளக்கம் அளிக்கலாம் என்கின்ற நிலப்பாட்டில் தான் இருந்தேன். காரணம், ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பாக வெளியில் வந்து அது சம்பந்தமான ஊகங்களும் திரிவுபட்ட செய்திகளும் வருகின்ற பொழுது அது நிச்சயமாக எங்களை வந்து பாதிக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கின்றன. ஆனால் அதே சமயம் எங்களுடைய இந்த தரப்பட்ட விசாரணை அறிக்கையில் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் விரிவாக பேச வேண்டிய தேவைகளும் எங்களுக்கு இருக்கின்றன. இந்த விசாரணை குழு கௌரவ முதல் அமைச்சர் அவர்களினால் நியமிக்கப்பட்ட இந்த குழு தொடர்பாக அந்த விசாரணை குழுவுக்கு முன்னால் நாங்கள் சமூகம் அளித்திருந்த பொழுதுதான் எங்களுக்கு அது அவர்கள் யார் என்கின்றதெல்லாம் தெரியக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பாக எங்களுக்கு சில கருத்து முரண்பாடுகளும் இருந்தன. ஆனா இந்த அறிக்கை வந்ததற்கு பிறகு நாங்கள் சொன்ன விடயங்கள் அங்கே சொல்லப்படாமலும் சொல்லாத விடயங்கள் அங்கே சொல்லப்பட்டனவாகவும் பல விடயங்கள் அங்கே பிழையானதாகவும் இடம்பெற்றிருக்கின்றன. அதே நேரம் ஒரு உதாரணத்தை நான் இங்கு விரிவாக என்று உரையாட விரும்பவில்லை. காரணம், கௌரவ உறுப்பினர்கள் எல்லோருக்குமே இந்த அறிக்கை கொடுக்கப்பட இருக்கின்றபடியால் அவர்கள் படித்ததன் பின்னர் தான் அது சம்பந்தமாக மேற்கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்கின்றதற்காக ஒரு உதாரணத்தை சொல்ல மட்டும் நான் விரும்புகின்றேன். மருதங்கேணி வடமராட்சி கிழக்கு
கௌரவ அமைச்சர் அவர்களே, இரண்டு விடயங்கள் நான் எல்லோருக்கும் சபை உங்களுக்கு மட்டுமல்ல, அந்த அந்த விசாரணை குழுவினுடைய உறுப்பினர்கள் சம்பந்தமாக அல்லது அவர்கள் செயல்பாடு சம்பந்தமாக தனிநபர் செயல்பாடுகள் சம்பந்தமாக இந்த அவையிலே விவாதிக்க முடியாது. அதை நான் அனுமதிக்கவும் முடியாது.
தனிநபர் செயற்பாடுகளாக இதை நான் கருதவில்லை. அவ்வாறு நான் அதை பற்றி என்னிடத்தில் நான் இதண்டவும் விரும்பவில்லை.
நான் பொதுவாக சொல்றேன். அது ஒரு குழு அவர்கள் இங்கே தங்களை தன்னிலை விளக்கம் அளிக்க கூடாத முடியாத நிலையில் இருப்பதால் அவர்களுடைய பொதுவாக நலன் சார்ந்த
இல்லை, அவர்களுடைய பொது வாழ்க்கை பற்றியோ தனிப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக கதைப்பதற்கு முயலக்கூடிய அநாகரிகமானவன் அல்ல நான். ஆனால் வடக்கு மாகாண சபையினுடைய ஒரு குறிக்கப்பட்ட விடயம் தொடர்பாக நீதிமன்றத்தில் மாகாண சபைக்கு எதிராக வாதாடுகின்ற ஒருவர் அதே வழக்கை இதே விசாரணை கமிஷனின் முன்னால் நீதவானாக நின்று தீர்ப்பளிப்பதை வந்து ஒரு கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாகத்தான் நான் வந்து பார்க்கின்றேன். ஆகவே அந்த இடத்தில் நியாயமான தீர்ப்பு வர முடியாது என்கின்றது என்னுடைய அபிப்பிராயம். இது தனிநபருடைய பிரச்சனை அல்ல. ஆகவே நான் இதை இந்த இடத்தில்
இது பற்றி இறுதியாக முடிவு செய்யலாம். நீங்கள் சொல்லலாம்.
ஆகவே என்னை பொறுத்தவரையில் இது கண்டிப்பாக விவாதிக்கப்பட வேண்டியது. விவாதம் என்கிறதை விட எங்களுடைய விளக்கம் சொல்லப்பட வேண்டியது. நான் அந்த கௌரவ லிங்கநாதன் அவர்கள் சொல்லுடைய கருத்துக்களில் எனக்கு ஆரம்பத்தில் உடன்பாடு இருந்தது. அதாவது கௌரவ முதலமைச்சர் அவர்கள் எங்களிடம் இது தொடர்பான விளக்கம் ஒன்றை கேட்க வேண்டும் என்கின்றது தொடர்பாகவும், இந்த விளக்கத்தை அவர் தானாக அல்லது தான் நியமிக்கின்ற ஒரு பரிசீலனை குழுவிடம் இதனை கையெழுத்து பரிசீலிக்க வேண்டும் என்று சொல்லியும், நான் ஏற்கனவே சொன்ன இந்த கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த முரண் நகை காரணமாக அந்த விசாரணை குழுவினர் இதில் பங்கேற்க முடியாது இருக்க வேண்டும் என்கின்றதையும், அதே நேரம் ஆடிட்டிங் என்று சொல்லப்படுகின்ற கணக்காய்வு முற்றுமுழுதாகவே இந்த விசாரணையின் பொழுது புறந்தள்ளப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய எல்லா அமைச்சுக்களுக்குமே மாகாண கணக்காய்வு இருக்கின்றது, மத்திய அரசாங்கத்தின் கணக்காய்வு இருக்கின்றது. எந்த கணக்காய்வும் பரிசீலிக்கப்படாமல் சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழில் மோசடி, ஊழல், கையூட்டு, அதிகார துஷ்பிரயோகம், நிதி விரயம் எல்லாமே வெவ்வேறுபட்ட சொல் அர்த்தங்களை வந்து கொண்டன. இந்த அறிக்கையில் எல்லாம் விரும்பினமாறு விரும்பின இடங்களில் இந்த சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதன் காரணமாகத்தான் பல்வேறு வகையான மயக்க நிலைமைகள் வந்து இந்த அறிக்கையை படிப்பவர்களுக்கிடையே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே என்னுடைய கோரிக்கை கௌரவ முதலமைச்சரிடம் இதுவாகத்தான் இருந்தது. கௌரவ லிங்கநாதன் அவர்களுடைய கோரிக்கையை போன்றதாக இருந்தது. ஆனால் சபை எதனையுமே வந்து தீர்மானிக்கலாம். அந்த 9ஆம் தேதி என்கின்றது கூட எங்களுக்கு கௌரவ முதலமைச்சர் அவர்களினால் கையளிக்கப்பட்ட இந்த அறிக்கையில், விசாரணை அறிக்கையில் கன்பிடென்ஷியல் என்று சொல்லி குறிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் இதனை எங்களுடைய அமைச்சினுடைய செயலாளர்களுக்கு கூட நாங்கள் அதனை காண்பிக்கவில்லை. ஏனென்றால் அந்த எங்களுக்கு தரப்பட்ட அந்த விடயம் நாங்கள் அந்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக நாங்கள் சட்ட ரீதியாகவும் நாங்கள் சிலவற்றை ஆராய வேண்டிய தேவைகள் வந்திருக்கின்றது அந்த சொல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பாக. ஆகவே இந்த 9ஆம் தேதி என்கின்றதை 2-3 தினம் இனிமேல் தான் நாங்கள் அது தொடர்பாக நாங்கள் மற்றவர்களுடன் பேச வேண்டி இருக்கும். ஏனென்றால் இன்றைக்குத்தான் சபைக்கு இது முழுமையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றபடியால். ஆகவே 9க்கு பின்னர் சிறிது நாட்கள் கழித்து இதனை சமர்ப்பிப்பதற்கு அது என்ன ஒழுங்கோ அதை அவைத்தலைவரும் கௌரவ முதலமைச்சர் அவர்களும் தெரியப்படுத்தலாம் என்கின்றது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.